Welcome back serial lovers. Maran ஒரு கேள்வி கேட்டுறாரு நம்ம வள்ளி அம்மா கிட்ட. அதனால வள்ளி அம்மா அந்த ஆக்சிடென்ட்டை பத்திய உண்மையை சொல்லிடணும் வீரா கிட்டன்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுக்குங்க. மாறன் பேக்கை தூக்கிட்டு வேக வேகமா கிளம்புறாரு. டே மாறா வேணாண்டா வேணாண்டான்னு பின்னாடியே போறாங்க. வள்ளியும் பேக்கை புடுங்கிட்டு, இங்க பாரு, இந்த வீட்டுல அண்ணனுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு, நீ வீட்டை விட்டு போக கூடாது அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. ஆனா மாறன், அத்தை எனக்கு இங்க இருக்க பிடிக்கல அத்தை, நான் கிளம்புறேன். ஓஹோ அப்படியா, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு வள்ளியும் கூட வர்றாங்க. என்னத்த இப்படி பண்ணிட்டு இருக்க, அப்புறம் என்னடா நீ இருக்கிறனா இங்க இருக்கலாம், இல்லைன்னா வா கூட உன் கூடயே வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. வள்ளி ராமச்சந்திரன் கிட்ட போய் கேக்குறாங்க, அண்ணா இப்போ என்ன, அவனே பணத்தை எடுத்துட்டான்னு இருக்கட்டும், எடுத்தா எடுத்துட்டு போறான், இத்தனை வருஷமா மாடா உழைச்சுக்கிட்டு இருக்கான், எடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டுட்டு அவன் சொன்னதே தான் நீயும் சொல்ற வள்ளி. வள்ளி இது எதுவுமே நியாயப்படுத்தாத, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல வள்ளி. ஒருத்தன் வீட்டுக்கு தெரியாம பணம் எடுக்கிறான்னா அப்படின்னா பெரிய ஏதோ வில்லங்கத்துல மாட்டிருக்கான்னு அர்த்தம் வள்ளி. ஓ அப்படியா அண்ணா, சரி ஓகே, ஏன் மாற அப்படிலாம் பண்ணிருக்கவே மாட்டான், முதல்ல நீ சொல்லு, அவனை போக வேண்டான்னு சொல்ல அண்ணா அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. ஆனா மௌனமாவே இருக்கார் ராமச்சந்திரன். என்னடா பண்றது அப்படின்னு ஒரு பக்கம் யோசனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. வீராவும் அண்ணா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. எதுவுமே சொல்லாம பேசாம அமைதியாவே இருக்காரு ராமச்சந்திரன். வாடா இது வேலைக்காகாது, வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. வள்ளி போக வேண்டாம் இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து போறாரு ராமச்சந்திரன். சரி நான் போறேன் அப்படிங்கிறாங்க. டேய் அதுதான் இருக்க சொல்லிட்டாங்களேடா. அத்தை அது ஒன்னாதான் இருக்க சொன்னாங்க, என்ன இல்ல. அட பேசாம இருடா, நீ முதல்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேற போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு, இந்த இந்த பேக் எடுத்துட்டு ரூமுக்கு போ. அத்தை இவ்வளவு நேரம் ஓவரா பேசிக்கிட்டு இருந்தால பேக் எடுத்துட்டு வா மேல வாடிக்கு அப்படிங்கிறாங்க. டேய் கொண்டு போடா முதல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. ராமச்சந்திரனும் போயிட்டாங்க. இப்போ மாறனும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. சோஃபால பார்த்தா அந்த பணத்தை அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு ராமச்சந்திரன். அதை பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு என்னது இது, இந்த பணத்துக்காக தான் அவர் ரூம்ல போய் செக் பண்றேன் இவர் ரூம்ல போய் செக் பண்றேன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. கடைசியில இந்த பணத்தவே வச்சுட்டு போயிருக்காரு போற அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டிட்டு வள்ளியும் போறாங்க. வீராக்கு ராகவன் மேல டவுட்டு. ராகவனை முறைச்சு பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க வீரா. ராகவன் தான் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. கண்மணி நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன விஷயம்னு தெரியலையே, இவ்வளவு பணத்தை அவன் எதுக்காக எடுத்திருப்பான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன் வர்றாரு. மாறன் ஒரே கவலையில அவர் ரூம்ல வந்து பேக்கை வச்சுட்டு, ச்சே இவங்க கிட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிடுறாரு. அப்பதான் வர்றாங்க வீரா. யோசனை பண்றாங்க. ராகவன் பணத்தை எடுத்ததையும் வீரா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, இத்தனை பிரச்சனைகளையும் வாயவே திறக்கவே இல்லை ராகவன். என்னாச்சு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் திருப்பி வர்றாரு மாறன். என் டவல் பேகுக்குள்ள இருக்கு, நான் உன்னோட டவல் யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. ஏண்டா துணியில எடுத்து வச்சிட வேண்டியதானா அப்படின்னு வீரா கேக்குறாங்க. சொன்ன மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் தான், ஆனா மறுபடியும் போறேன்னா பேக் பண்ணிட்டு இருக்கணும்ல, அதுக்குதான் அப்படின்னு மாறன் சொல்றாரு. மாறா என்கிட்ட ஏதாச்சும் பொய் சொல்றியா மாறா? புரியல வீரா, இல்ல என்கிட்ட ஏதாச்சும் பொய் சொல்றியா மறைக்கிறியா? இங்க பாரு வீரா, வீரா நம்ம சொல்றதுல எது நல்லதோ அதுதான் உண்மை, எது கெட்டதோ அதுதான் பொய் வீரா. சரி, எந்த நல்லதுக்காக நீ பொய் சொன்ன? பணத்தை நீயா எடுத்த மாறா? ஆமா, நான் தான் எடுத்த வீரா. மாறா, என்கிட்ட பொய் சொல்லாத, நீ திருடல எனக்கு தெரியும். என்னை பத்தி உனக்கு என்ன வீரா தெரியும்? எனக்கு பணம் தேவைப்பட்டது, அதனால நான் எடுப்பேன், எப்பயுமே இப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்ல என்கிட்ட பொய் சொல்ற மாறா. ஏ, உங்ககிட்ட பொய் சொல்றதுக்கு எனக்கு என்ன பயமா? நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன், நீ என்ன வேணாலும் நினைச்சுக்க போ, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா வீராக்கு டவுட் தான், இதுல ஏதோ வில்லங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்க அண்ணாவை காப்பாத்துறதுக்காக தான் இதை செய்யறாரு அப்படிங்கறதும் கண்டுபிடிச்சிடறாங்க வீரா. அதுக்கப்புறம் மாறன் நேரா கிச்சனுக்கு போறாங்க. என்னத்த பண்ணிட்டு இருக்க? டேய், உனக்கு தாண்டா தோசை ஊத்த போறேன், சாப்பிடுறியா? சாப்பிடுறேன், அந்த போடு தோசையா அப்படிங்கிறாங்க. என்ன தொட்டுக்க வச்சிருக்காத்த? பூண்டு சட்னிடா. ஓஹோ, ராகவனுக்கு பிடிக்கும்ல அதான் செஞ்சியா? தெரியும் தான் எனக்கு. இங்க எல்லாத்த விட ராகவனை தான் நீ முத முதல்ல தூக்கி வளர்த்த, அதனால அவன் மேல பாசம் இருக்குதான் செய்யுது. டேய் அப்படிலாம் இல்லடா, எனக்கு தெரியும் அத்த. இல்லைன்னா என் பொண்டாட்டி இப்ப என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா, எப்ப இழுத்துக்குவோ பறிச்சுக்குவோன்ட்டு இருக்கு. இந்த சமயத்துல கூட நீ உண்மையை சொன்னீன்னா நானும் அவளும் ஒன்னா சேர்ந்து வாழுவோம். ஆனா உண்மையை சொல்ல ராகவனை காப்பாத்துறதுக்காக தான். இப்போ கூட அப்பா போ சொன்னப்போ என் கூட தான் நீ வந்தையே தவிர ராகவன் தான் இதை எடுத்தான்னு உண்மையே நீ சொல்லவே இல்லாத. இதுல இருந்து தெரிய வேண்டாமா ராகவன் மேலதான் உனக்கு பாசம் அதிகம்னா அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க வள்ளி. அதை பார்த்துட்டு ஐயோ அத்தை, நீ எதுக்கு அத்தை இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு தெரியும் என் மேலதான் உனக்கு பாசம் அதிகம்னு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை. இல்லடா நீ சும்மா சொல்ற அத்தை, எனக்கு தெரியும் அத்தை, ராகவனும் சரி கார்த்தியும் சரி ரெண்டு பேருமே இப்படிதான் கலாய்ப்பாங்கல்ல, அது மாதிரிதான் நானும் கலாய்ச்சேன். விட்டு விட்டு அதெல்லாம் சும்மாதான். இல்லடா நீ உண்மையதான் சொல்ற, உன் மனசுல இருக்கிறதா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அத்தை இல்ல அத்தை, புரிஞ்சுக்கோ அத்தை அப்படிங்கிறாங்க. ஆனா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. சரி விடு, நானே தோசை ஊத்துறேன்னு சொல்லி தோசையை ஊத்தி இந்த சாப்பிடுன்னு ஊட்டி விட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காரு மாறன். அடுத்தது நம்ம வீராவை காமிக்கிறாங்க. வீரா பூஜை பண்றதுக்காக பூவெல்லாம் பூஜை ரூம்ல வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி வர்றாங்க. மாறன் சொன்னாரு பாத்தீங்களா, அதை நினைச்சு பாக்குறாங்க. நிஜமானே நானும் வீராவும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னா போய் வீரா கிட்ட விஷயத்த சொல்லிருக்க வேண்டியதானா? வீரா வீரா மாறன் உங்க அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணல, ராகவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணனு போய் சொல்லியிருக்க வேண்டியதானு சொன்னாங்களா, அதை நினைச்சு பாக்குறாங்க வள்ளி. சரி உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. வீரா கொஞ்சம் வரையா அப்படின்னு கூப்பிடுறாங்க வள்ளி. என்ன வள்ளியம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், இங்க வரையா வீரா? வள்ளியம்மா இருங்க, இந்த பூவெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு, ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மாறன் வர்றாங்க. அப்படி என்னடா விஷயம் இவங்க பேச போறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, என்னத்த என்ன சீக்கிரட்டா அவகிட்ட பேச போற அப்படின்னு கேக்குறாங்க மாறன். ஏதோ ஒண்ணு பேச போறோம், உனக்கு என்னடா அத்தை, நீ இருக்கிற மூட பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. ஊ நேத்து பேசுறத வச்சு நீ யோசனை பண்றியா? வேண்டாம் அத்தை, ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணி வச்சிடாத. டேய் நான் என்னமோ சொல்றேன், உனக்கு என்னடா, நீ வேலையை பார்த்துட்டு போ. வேண்டாத்த வேண்டாம், தப்பு பண்ணிடாத, பெரிய பிரச்சனையாயிரும் அத்த. டேய் போடா நீ, வேண்டாத்த, ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணி வச்சிடாத அப்படின்னு சொல்லும் போது பூஜை எல்லாம் பண்ணிட்டு தீபாராதனை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
சாமி கும்பிட்டு வீரா கிட்ட சொல்ல வர்றாங்க வள்ளி. வீரா கொஞ்சம் நீ இந்த வேலையில முடிச்சுட்டு போ போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு மாறன். இந்த தட்டை வச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அத்தை ஏதாச்சும் பண்ணி தொலைச்சிடாத, நீ பேசாம இரு அப்படிங்கிறாங்க. வீராவோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏ வீராவோட வாழ்க்கைனா அதுல என் வாழ்க்கையை அடங்கியிருக்க அத்தை, நீ பேசாம இரு, நீ முதல்ல கிளம்பு, ஒண்ணும் சொல்லாத அப்படின்னு சொல்றாங்க. கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க வள்ளியும். இங்க பாரு, இந்த விஷயத்த மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. நீ முதல்ல வான்னு தனியா கூட்டிட்டு போய் அத்தை வேண்டாம் அத்தை, இப்போதான் நம்ம பாதி கடலை தாண்டி இருக்கோம், ஏதாச்சும் பிரச்சனையை பண்ணி விட்டுறாத, ஏடா கூடமா பண்ணிட்டேன்னா பெரிய பிரச்சனையாயிரும். டேய் யாருடா பிரச்சனையை கிளப்புறது, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. நீ பேசாம இரு அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பூஜையை முடிச்சுட்டு வர்றாங்க வீரா. வள்ளியம்மா ஏதோ சொல்லு சொன்னீங்களே, சொல்லுங்க வள்ளியம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வீரா, நீ போ நீ போ அப்படின்னு மாறன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கு வீரா, உங்ககிட்ட என்ன சொல்லணும்னா அப்படிங்கும் போதே வீரா நீ கொஞ்சம் போ வீரா, இவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, டேய் நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்லும் போது ஒரு போன் கால் வருது. இதோ போன் அடிக்குது பாரு, நீ முதல்ல போ போ அப்படின்னு சொல்றாரு மாறன். இரு வள்ளியம்மா நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கிருந்து போறாங்க. போன பின்னாடி பாத்தீங்கன்னா இங்க பாரு, இந்த விஷயத்த மட்டும் அவகிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், அப்புறம் நான் லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாச்சும் போயிருவேன், கடைசி வரைக்கும் உன் கண்ணுலயே படமாட்டேன், உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிடறாரு மாறன். ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க வள்ளி. இங்க பாரு சொல்லிடாதா அப்படின்னு சொல்லும் போதே போன் பேசிட்டு வர்றாங்க வீரா. சொல்லுங்க வள்ளியம்மா, ஏதோ கஸ்டமர் கேர் இருந்தா கூப்பிடுறாங்க, நீங்க சொல்லுங்க என்ன அப்படிங்கும் போது அது வந்து வந்துட்டு திருத்துட்டு முழிச்சிட்டு இருக்காங்க வள்ளி. ஏன்னா விஷயத்த சொன்னா அவ்வளவுதான் அவன் எங்கேயாச்சும் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அது ஒண்ணு இல்ல, நம்ம பர்சனல் மேட்டர் தான் வீரா அப்படின்னு மாறன் சொல்றாங்க. என்ன பர்சனல், அது உனக்கு அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு மாறன். என்ன பர்சனல் விஷயம்? அது ஒண்ணு இல்ல, நம்ம கல்யாணம் ஆகியும் ரெண்டு பேரும் சிங்கிளா இருக்கோம், ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அண்ணங்கிட்ட சொல்ல சொல்லுது, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு தான் இது தயங்கிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிறாங்க மாறன். அப்படியே வள்ளியம்மா அப்படிங்க ஆ ஆ ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தயங்கி தயங்கி சொல்றாங்க வள்ளி. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நம்ப மாட்டேங்கிறாங்க வீரா. அதுக்கப்புறம் அதுதான் உண்மைங்கிற மாதிரி சொன்னனால எதுக்கு வள்ளியம்மா இப்பயே என்னென்னமோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஆமா ஆமா இதை போய் அப்பா கிட்ட சொன்னோம்னா மொத்தமா நம்மளை துரத்து விட்டுருவாங்க, ஹனிமூன்லாம் அனுப்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வள்ளியம்மா அப்படின்ட்டு வீரா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் அவங்க அத்தை கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு இந்த பேச்சு இன்னொரு தடவை எடுத்தேன்னு வச்சுக்குவேன் அவ்வளவுதான், நான் சொன்ன மாதிரியே போயிருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு மாறன். அடுத்தது கடையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க வீரா. கேஷியர் வந்து பணத்தை எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையும் ராகவன் பாக்குறாரு. பணத்தை எடுத்துட்டு வந்த கேஷியர் வீரா கிட்ட டென் லேக்ஸ் பணம் இருக்கு மேடம், ஐயா இதை டெபாசிட் பண்ண சொன்னாரு பேங்க்ல அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்காரு ராகவன். சரி நான் சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க வீரா. என்ன பண்ணலாம், இந்த பணத்தை ஆட்டையை போட்டுடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு ராகவன். இதோட இந்த எபிசோட் முடியுது.